ஹாய் நண்பர்களே, மகிழ்ச்சியான மாலை வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மே 15 2024 நாகர்கோயிலில் இருக்கிற ஜெயன் தென்றல் ஆர்டிஸ்ட் அவருடைய பிறந்தநாளை முன்னிட்டு எங்களது KALAM UDHAVUM KARANGAL ARAKATTALAI Jai Bhim Nagar Tirupattur சார்பாக இந்த மரக்கன்று வைக்கின்றோம். அவர் நீண்ட ஆயுளும் நீங்கா புகழும் பெற்று குடும்பத்துடன் மகிழ்ச்சியுடன் வாழ வாழ்த்துகிறோம். அது மட்டும் இல்லாது எந்த நோய் நொடி இல்லாமல் அவருடைய தாய் அவர்கள் மிகவும் வயதானவர்கள், அவர்களும் இன்னும் உற்சாகமாக நல்லதொரு மகனை பெற்றெடுத்த அவர்கள் நீண்ட ஆயுளுடன் இருக்க வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். திருப்பத்தூர் எம் ராஜா தில் ஆர்டிஸ்ட். அது மட்டுமல்லாது அகில இந்திய ஓவியர் சங்கத்துடைய பொதுச் செயலாளர் என் குமார் அண்ணா மற்றும் லோகேஷ் மற்றும் கேசவா பெங்களூர் இவங்களுடைய ஒட்டுமொத்த ஓவியர்கள் சார்பாக மற்றும் தமிழ்நாட்டில் உள்ள எங்களது பாலு ஆர்டிஸ்ட் அவருடைய சார்பாகவும் எங்களுடைய KALAM UDHAVUM KARANGAL அறக்கட்டளை என்ற ஐயப்பன் அவருடைய சார்பாகவும் இன்னும் பல ஓவியர்கள் சார்பாகவும் எனது குடும்பத்தின் சார்பாக இந்த மரக்கன்று வைக்கின்றேன். வாழ்க வளமுடன்.
Happy birthday, uncle.